Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா நாம ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை அஸ்ட்ராலஜி வழியா பார்த்திருக்கோம். ஆனா இந்த பதிவுல டரட் கார்டு ரீடிங் வச்சு இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான பொது பலனும் முருகன் மெசேஜையும் சொல்றதுக்காக நம்ம கூட இன்னைக்கு tarot card reader and spiritual ஹீலருமான Sara அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வாங்க பார்க்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. கும்பம் ராசிக்கு பொது பலன் எப்படி இருக்கு மேம்?
ஸோ கும்பராசி உங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து அதாவது ஒரு சூரிய பகவானுடைய அந்த ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி சரி, பிளெஸ்ஸிங்ஸ் சரி, நிறையவே வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இதனால என்ன ஆகும்னா ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. குழந்தைகள் துருதுருன்னு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி அவங்களுக்குள்ள பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உணர்வு ரீதியாக ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஃபுல்ஃபில்லோட, அதாவது இருக்கிறத வச்சு திருப்தி அடைகிறது, எனக்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு திருப்தியான மனநிலையில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதம் இவங்க ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து ட்ரை பண்ணுறாங்க, அவங்க செய்கிற துறையில் வந்து அவங்க பெஸ்ட்டாக இருக்கணும், ஸ்டாண்டர்டான ஒரு ஹை பொசிஷன் போகணும் அப்படின்னா அதற்கான முயற்சி எடுத்தாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், கவர்மெண்ட் ஜாப் அந்த மாதிரியான விஷயங்கள் கூட சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அவங்களுடைய திறமையை காட்டுறதுக்கும் அண்ட் அவங்களுடைய பெஸ்ட்டு கொடுக்கறதுக்கும் இவங்க யார் அப்படின்றத காட்டுறதுக்குமான ஒரு மாதமாக இருக்க போகுது.
கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரத்திற்கு முருகர் கடவுள் என்ன சொல்ல போறார்?
ஸோ கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மருதமலை முருகரை இவங்க வழிபடணும். ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் இவங்களுக்கு ஏதாவது ஒரு அதிசயமான நிகழ்வுகள் வந்து நடக்கும், ஒன்றோ ரெண்டோ. ஸோ அப்படி நடந்ததுன்னா உடனே அவங்க ஃபேமிலியோட மருதமலை முருகரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடணும். அப்படி என்ன வாழ்க்கையில் எதுவும் நடக்கலை, எல்லாருக்கும் நடக்குது, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறாங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபேமிலியோடு போயிட்டு மருதமலை முருகரை தரிசனம் பண்ணி வழிபாடு செஞ்சு நிறைவாக பண்ணிட்டு வந்தாலும் வரக்கூடிய நாட்கள் காலங்களில் அந்த அதிசயமான நிகழ்வுகள் இவங்களுக்கும் நடக்கும் அப்படின்றது ஒரு உறுதியோட முருகர் அவங்களுக்கு ஒரு மெசேஜாக கொடுக்குறாரு.
கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சதயம் நட்சத்திரத்திற்கு முருகர் கடவுள் என்ன சொல்ல போறார்?
ஸோ கும்பராசி சதய நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, முருகரை நினச்சி என்ன பூஜைகள் செஞ்சாலும் என்ன வந்து வழிபாடுகள் செஞ்சாலும் பட் ஒரு விஷயம் இந்த ஆகஸ்ட் மாதம் டெய்லி வந்து அவங்க பண்ணணும் அப்படின்றது. ஸோ ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கணும், அதாவது கிளாஸ் டம்ளர் சரிங்களா, கண்ணாடி டம்ளர் எடுத்து முருகர்கிட்ட வந்து வீட்டிலேயே முருகர்கிட்ட வச்சிடணும். வச்சுட்டு டம்ளர் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஸோ இந்த மோதிர விரலும் இந்த கட்டை விரலும் சேர்ந்தா மாதிரி அந்த விபூதியை வந்து இப்படி எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் இங்கே மனசுக்கிட்ட வச்சுட்டு முருகரை நினச்சி வேண்டிக்கிறதோ இல்லை ஏதாவது ஒரு மெடிடேஷனோ ஒரு 2 நிமிஷம் பண்ணிவிட்டு தென் அந்த விபூதியை வந்து அந்த கிளாஸ் டம்ளரில் போட்டுடணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து ஒரே இதுவில் குடிச்சிடணும். ஸோ இதை டெய்லியும் அவங்க வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரணும் அப்படின்னு இருக்குது. ரொம்பவும் வந்து விபூதியை எடுக்கக்கூடாது, கொஞ்சமாக. இதை செய்யும் போது அவங்களுக்கு எல்லாமே சுகமானதாக மாறும். உடல் சுகமாக இருக்கட்டும், மனது ரீதியான ஒரு சுகமான வாழ்க்கை சொல்லுவாங்க, அமைதி, ஒரு அமைதி, ஒரு பேரானந்தம், இல்லை ஏதோ ஒரு நிறைவு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கிறத கண்கூடாக பார்ப்பாங்க. இந்த மாதம் இவங்க ஒரு நாள் கூட தவறாமல் இதை செய்யணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் வந்து ஒரு கட்டளையாக கூட அவங்க எடுத்துக்கலாம்.
கும்ப ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்திற்கு முருகர் கடவுள் என்ன சொல்ல போறாரு?
ஸோ கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்த மாதம் வந்து இவங்க செய்யக்கூடிய காரியங்களில் ஏதாவது பெரிய ஒரு காரியத்தில் ஈடுபடுறதா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு விஷயத்தை புதுப்பிக்கிறதா இருக்கலாம். பட் ஏதோ ஒரு பய உணர்வு இருக்கும், நம்மளால் அதை முடியுமா, செய்ய முடியுமா, இல்லை ஏதாவது ஆப்போசிஷன்ஸ் வருமானு. முருகர் தரக்கூடிய பதில் வந்து எந்த ஒரு பயமும் பதட்டமும் இருக்கக்கூடாது. ஏன்னா உனக்கு நான் வந்து காவல்காரனாக நிற்க போகிறேன். ஸோ என்னை மீறி தான் உனக்கு எல்லாமே பிரச்சனைகள் வரணும், நான் அதை தடுத்து நிறுத்திடுவேன். ஸோ நீ மேற்கொண்டு செய்யக்கூடிய அந்த பெரிய காரியங்களில் தொடர்ந்து முயற்சி செய்யணும், தைரியமாக இருக்கணும், தைரியமாக செய்யணும் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
நேயர்களே, உங்க ராசிக்கான பொது பலன்களையும் முருகர் வழிகாட்டுதல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த மனநிறைவோட ஓம் சுப்பிரமணியா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களையும் ஃபீட்பேக்கையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.